நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
வான்மீதிலே எழில் வண்ண நிலவு வந்ததே, வனிதையின் நினைவினை கண்களில் தந்ததே. அழகே நீ நிலவா, இல்லை அவள் அழகு திருமுகமா? என் மனதில் ஏன் இந்த சலனம், இது நிஜந்தானா? கண்டதெல்லாம் சீதை, காட்சியெல்லாம் சீதை, கருத்தினிலும் சீதை நிறைகின்றாள் பேதை. நிலவே நீ அவள் நிழலே, என் நெஞ்சிலே நிலவு அவளே, என் நெஞ்சிலே நிலவே அவளே.
மன்னியுங்கள் அண்ணா, எதை பற்றி சிந்தனை?
ஒன்றுமில்லை லக்ஷ்மணா.
இப்படியொரு நிலைமையில் பார்த்ததே இல்லை தங்களை. அமைதியில்லாமல் இருக்கிறீர்களே.
ஆம் லக்ஷ்மணா, மௌன வேதனை. இன்று என் மனநிலையே மிக்க விந்தையாயிருக்கிறது. உண்மையில் இது ஒரு புது அனுபவம்தான். உணர்ச்சிகளின் பிடியிலே என்னையே நான் பறிகொடுத்தேன். எதிலும் மயங்காத என் மனது மயங்கத் தொடங்கிவிட்டது. எங்கு பார்த்தாலும் அவளின் திருமுகம் தெரிகிறது. நிலவை பார்த்தால் அவள், நீல வானத்திலும் அவள், காட்சிகளெல்லாம் அவள். நமது வம்சத்தின் பண்பு மனம் போல போக விடுவதில்லையே. கனவிலும் கூட பிறநங்கையரை பற்றி எண்ணுவதில்லையே.
சில சந்திப்புகள் சரித்திரம் படைக்கும். அண்ணா, அந்த தேவிக்கு சுயம்வரம் நடக்கப் போகிறது.
நடக்கப் போவது நடத்துபவனுக்கு தெரியும்.
ஊர்மிளா, சுனந்தா நல்ல ரசிகைதான்.
ம்.
இத்தனை அழகுள்ள ஒரு நல்ல ராஜகுமாரனை நான் கண்டதே இல்லை.
அந்த காலை சூரியனின் முகத்தில் எத்தனை கவர்ச்சி! அந்த கவர்ச்சியோடு முழு நிலவின் குளிர்ச்சி இல்லையாக்கா?
அக்காளிடம் கேட்டால் மௌனம்தான். அவள் இங்கிருந்தால் தானே பேச. சீதை இங்கே, அவள் மனது பூந்தோட்டத்திலேயே பறி போய்விட்டதே.
ம், அந்த மனமே பறிபோய்விட்டால் அதை கொடுத்தவள் இங்கேயே நிற்கிறாள்.
ஊர்மிளா, ஒரு புயலையே உருவாக்கிய அந்த உத்தமர்கள் உன்னதமான சிவதனுசை தூக்குவார்களா இல்லை?
ம்.
பிரபு, என்ன யோசனை?
ஒன்றுமில்லை லக்ஷ்மணா.
விழிமூடி விழித்திருந்தால் வெற்றி விழா காட்சி. சுயம்பர போட்டியிலே தாங்கள் வென்றதற்காக மாமன்னர் ஜனகரின் அவையிலே தாங்கள் எழுந்தவுடன் அரசர்களுடைய அரச குமாரர்களுடைய எழில் முகங்களின் ஒளி குன்றியது. காலை கதிரவனின் முன்னால் களையிழந்த நட்சத்திரங்களாக. நான் உறுதியாக சொல்லுகிறேன், இன்றைய போட்டியிலே வெற்றி என் பிரபுவுக்குத்தான்.
லக்ஷ்மணா, போட்டி நடக்கும்போது உணர்ச்சிகளுக்கு இடம் தரக்கூடாது. அடக்கமும் தன்னம்பிக்கையும் ஆற்றலை தருகிறது.
சாதனை புரிந்து வாழ்க்கையில் வளர்க. சதானனர் மன்னர் ஜனகரின் அழைப்போடு வந்திருக்கிறார். செல்வோம் ரகுநந்தனா, சீதையின் சுயம்வர சிறப்பினை காண.
தங்கள் ஆணைப்படியே குருதேவா.
யார் அறிவார், ஆண்டவன் அருள் இன்று போட்டியில் யாருக்கு மணமாலை வழங்குமோ?
யார் மீது தங்கள் பார்வைப்படுகிறதோ அந்த அதிர்ஷ்டசாலிக்குத்தான் இன்றைய வெற்றி மாலை.
அதுதான் வில். அதை எடுத்து வளைப்பது எனக்கு அரிய செயலா?
அரிதா இல்லையா என்று அதை எடுக்கும் முன் புரியாதே. என்ன பெரிய வில்!
ஊரே சொல்கிறது அதை மிகப்பெரிய வீரனும் எடுத்து வளைக்க முடியாது என்று.
அவன் வீரன் அல்ல, சக்தியற்றவன். போட்டியில் வெற்றி எனக்கே. நான் சென்றால் பூங்கொடி போல் தூக்கி எறிவேன்.
நீங்கள் மெதுவாக எழுந்து போகும் முன்னால் அதை நான் எடுத்து வளைத்து விட்டால்?
வளைத்த கையை ஒடித்து விடுவேன்.
ராஜசபையில் இரு ராஜகுமாரர் வந்தனர் மன்மத எழில் கொண்ட வீரர். அகத்தின் அழகு முகம் தனில் தெரிய அன்பெனும் பொன்மொழி கண்களில் நிறைய. வல்லமை காட்டிட வந்தவர் திகைத்தார், வில்லினை ஏந்திய வீரனை ரசித்தார். இதுவரை கண்டது இல்லை இந்த மிதிலை, இணையே இல்லா ஸ்ரீராமன் எழிலை. இணையே இல்லா ஸ்ரீராமன் எழிலை.
இவர்கள் விசேஷ அழைப்பாளர்களோ?
எழிலரசி சீதையின் திருமணத்திற்காக முன்னாலேயே முடிவு செய்யப்பட்டவர்களோ இந்த இருவரில் ஒருவர்?
என்ன, வெறும் கண் துடைப்புக்காக நம்மை அழைத்தார்கள்?
நிகழ்ச்சி ஏதற்கு சாட்சி. ஏனென்றால் மன்னரே எதிர்கொண்டு அவர்களை அழைக்கின்றாரே.
அது பிள்ளைகளுக்கல்ல, பெரியோர் விஸ்வாமித்திரருக்காக. அந்த பிள்ளைகள் வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறார்கள்.
பார்க்கட்டுமே, அந்த பிள்ளைகள் எங்கே, இந்த சிவதனுசு எங்கே?
வணக்கத்துக்குரிய குருமார்களே, வருகை தந்திருக்கும் மன்னர்களே, மன்னர் மைந்தர்களே, உங்களை வரவேற்கிறேன். என்னுடைய அழைப்பினை மதித்து எல்லோரும் மிதிலைக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். அன்புக்குரிய உங்களை அடிபணிந்து வணங்குகிறேன்.
மன்னவா, நமது ராஜகுமாரி சீதையை சபைக்கு அழைக்க வேண்டும்.
நல்ல தருணம் என மன்னன் நங்கை சீதையை வரச் சொல்ல நடைபயிலும் நிலவென வந்தாள். நாணத்தில் முகம் சிவந்தாள்.
செந்தளிர் மேனி சித்திரப்பாவை வந்தனள் தோழியர் உடன் வரும் பூவை. புன்னகை அழகில் புவனமும் மயங்க அண்ணலின் அழகிய கண்களும் மயங்க. அலையும் மனதில் ஆயிரம் கேள்வி, யார் வில்லை வளைப்பார் ஜனகரின் கேள்வி. சீதையின் கண்கள் ராமனை தேட, சீதையை பார்த்து வீரர்கள் வாட. முனிவரின் இருபுறம் சோதரர் இருவர், சீதையின் கண்களில் தெரிந்தது ஒருவர். சீதையின் கண்களில் தெரிந்தது ஒருவர்.